ஊர் ஜனம் யாரும் இல்ல இல்ல. கண்ணு படுதுடி, கண்ணு படுது.
என்ன கண்ணு படுது?
அன்னைக்கு அந்த முனியாண்டி பாட்டி சொல்லுது, பாரு ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா கமலஹாசனும் சொன்னாரு.
ரெண்டு பேரு
சொன்னாங்க
உன்ன.
அதுல லைட்டா செழிப்பாயிட்டேன்.
பத்தியா அந்த ஆட்டோக்கார தம்பி வருது. போ போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. சொன்னா கேளு, உள்ள போ, போடி.
ஏய், எதுக்குடா என்ன துரத்திட்டு?
அவன் கண்ணு படக்கூடாது, போ
யார் வந்தது என்ன உங்களுக்கு பைத்தியம்?
போ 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 போ, உள்ள போ, உள்ள போறா, கூப்பிடுறப்பா வா.
வாமா மின்னல்.
நீ வேற ஏதோ பிளான்ல இருக்க சொல்லு.
நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல ரோட்ல நடந்து போனா தப்பாயிடுது.
என்ன பிளான்ல இருக்க?
நீ என்ன பண்ற, ஃபர்ஸ்ட் நீ போறியா, நெக்ஸ்ட் நான் வரேனா.
முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
என்ன என்ன ஏன் அவசரம்?
என்ன? ஏன்
முதல்ல நான் போறேன், அப்புறம் போய் அங்கிருந்து நான் உன்னை கூப்பிடுவேன், அப்பதான் நீ வரணும் வெளியில, சரியா?
ஏன்
சொல்றதை மட்டும் செய்யு. யாரும் இல்ல, வா
யாரும் இல்ல வாயா.
வா வா வா, இரு இரு இரு.
என்னடா
இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப அழகா இருக்கியே. இந்த தெருமாயில வேற பசங்க நின்றுருக்கானுங்க.
நானும் பாக்குறேன், நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க ரவி.
கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா?
என்ன காமெடி பண்றியா வச்சு நீ?
என் பொருளை நான் தான் காப்பாத்திக்கணும்.
என்ன அது உன் பொருளை நீ தான் காப்பாத்து
ஆமா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. ஊர் ஜனம் யாரும் இல்ல இல்ல.
பண்ற.
கண்ணு படுதுடி, கண்ணு படுது.
என்ன கண்ணு படுது?
அன்னைக்கு அந்த முனியாண்டி பாட்டி சொல்லுது, பாரு ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா கமலஹாசனும் சொன்னாரு.
ரெண்டு பேரு ரெண்டு பேரு உன்ன.
சொன்னாங்க
அதுல லைட்டா செழிப்பாயிட்டேன்.
சொன்னாங்களே,
சரி என்னன்னா ஒத்துக்கிற உன்ன சொன்னாங்க.
அஜித் குமார் சாலினி மாதிரியே இருக்காங்க ரெண்டு பேரும் சொல்றாங்களே.
ஏ இதெல்லாம் ரொம்ப ஓவரா, அவருக்கே தெரிஞ்ச உன்னை துரத்தி அடிப்பாருடா.
ஆனா அதுக்குதான் சொல்றேன், ரெண்டு பேரும் ஒன்னா போனா டிஸ்டி படுதுடா.
இப்ப ரவி, இப்ப நான் வெளியே
அதான் பார்த்தேன் யாரும் இருக்காங்களான்ட்டு, யாரும் இல்லை. அதுவும் இந்த பக்கத்து வீட்டு பார்வதி அக்கா இருக்கு பேரு, மோசமான கண்ணுயா அதுக்கு.
டேய் காதுல எதிர விழுந்து தொலை போதுடா பைத்தியக்காரன்.
ஏன் இருந்தா என்ன இப்போ? ஏய் ஒன்று பண்ணு, இந்த கூட கூட துப்பட்டா கொடு கொடு, செட் ஆகாது. திரும்ப வா. ஏன்னா என் பொருளை நான் தான் பாதுகாத்துக்கணும்.
இது இப்படி மூடு,
வா. மூடு மூடு, நீ மூடு, முகத்தை மூடு.
நான் மூடுறேன் விடு.
மூட வேண்டியதை மூடாம எதுக்கு சால் யூஸ் பண்ணணுமோ அதுக்கு யூஸ் பண்ண மாட்டீங்க. வர வர
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் ரவி. இது போத்திட்டு யாருன்னா வருவாங்களாடா?
ராதா, நான் சொல்றேன் கேளு. அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்படி கல்யாணம் பண்ணிட்டா வெளியில அழகா காட்டக்கூடாது. நம்ம பாலிசி.
அதுக்கு நீ கல்யாணமே பண்ணக்கூடாது. ஆமா
இப்ப அதே மாதிரி நீ என்னை சொல்ல, என்னைய சொல்லு, சொல்லுப்பா, சொல்லுமா, நான் ஒரு அழகான பையன் அப்படின்னு சொல்லு.
என்ன சொல்ல முடியாது. நான் சொல்லணுன்றதுக்காக தான் நீ பண்ற. நான் சொல்ல முடியாது, நான் சொல்ல மாட்டேன்.
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
நான் இந்த பொய்யெல்லாம் என்னால சொல்ல தெரியாது. எங்க அப்பா நீ மூடுறா ஃபர்ஸ்ட்.
சரி, நீ முதல்ல மூடு. நீ மூடுனா நான் சொன்னது சாலை போட்டு முகத்தை மூடியா? யோ ஐயோ, உன்னைய கட்டி காப்பாத்துறதுக்குள்ள என் சோ என்ன பண்றேன்னு தெரியலையே.
ஏய், எங்களை நாங்க கட்டி காப்பாத்திக்கிறோம், முதல்ல நீ மூடிட்டு போ, நான் போறேன்.
ஏய் ராஜா, நம்ம ரெண்டு பேரும் தனியா தனியா போலாம். பண்ணி தூரமா வா, நான் தூரமா பின்னாடி வரேன்.
ஏய்,
இங்க ஒரு ஒன்னா நடந்து போக கூடாது ராதா, ரோட்ல திஷ்டி படுதுடி, கண்ணு படுது.
நீ எனக்காக பேசுற மாதிரி தெரியலையே.
பத்தியா அந்த ஆட்டோக்கார தம்பி வருது. போ போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. சொன்னா கேளு, உள்ள போ, போடி.
ஏய், எதுக்குடா என்ன துரத்திட்டு?
அவன் கண்ண நீ படக்கூடாது, போ
யார் வந்தது என்ன உங்களுக்கு பைத்தியம்?
போ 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 போ, உள்ள போ, உள்ள போறா, கூப்பிடுறப்பா வா.
வாமா மின்னல்.
விசிலடிக்கிறேன் வா, விசிலடிக்கிறேன் வா.
ரொம்ப அநியாயம் பண்ற ரவி நீ.
என்ன பண்றது, அப்படி இருக்குல்ல நிலைமை இப்போ.
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா? என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நீ தெரியுதா?
என்ன முறைக்கிறா போல ஆட்டோக்கார தம்பி நம்மள.
விட்டு அடிப்பாரு, மோதிதான் பாரு.
ஆளு கொஞ்சம் பல்கா தான் இருக்கா போல. எதுக்கும் ஒரு வார்த்தை பேசி வைப்போம்.
பாரு, இப்ப
இரியா,
சண்டை வலிக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
சண்டையே வழிக்கிறாங்களா? இது என்ன சட்டியில இருந்த சாம்பாரா இது வழிச்சு போடுறதுக்கு?
வலிக்கிறாங்க. நீ சாம்பார் மாதிரி தான் ரவி பேசிட்டு. இப்ப நான் வரலாமா வேணாமா ரவி?
சரி வா வா வா.
உன்னோட இம்சை தாங்க முடியல. நீ வேற ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்க. நீ என்னெல்லாம் காப்பாத்துற மாதிரிலாம் தெரியல. நீ வேற ஏதோ பிளான்ல இருக்க, சொல்லு என்ன பிளான்ல இருக்க
நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல ரோட்ல நடந்து போனா தப்பாயிடுது. நீ என்ன பண்ற, ஃபர்ஸ்ட் நீ போறியா, நெக்ஸ்ட் நான் வரேனா?
முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
இல்ல ஃபர்ஸ்ட் நான் போறேனா நெக்ஸ்ட் நீ வரியா?
நீ?
நமக்குள்ள இந்த லாரிக்கு பின்னாடி எழுதியிருப்பாங்கல்ல, 10 மீட்டர் இடைவெளி விட்டு வரும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி என் முதுகுல எழுதிடுறியா, 10 மீட்டர் இடைவெளி விட்டு வரணும்னு சொல்லிட்டு. ஓகேவா?
சும்மா என் மேல அக்கறை இருக்க மாதிரிலாம் நடிக்காத, ஒழுங்கு மாதிரிதான் சொல்லு.
ஆ
என் கூட வந்தா அந்த ஆண்டியை சைட் அடிக்க முடியாதுன்றதுனால தான் நான் என்னை 10 அடி இடைவெளி விட்டு வர சொல்றேன்.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லுன்ட்டேன்.
ராதா, நீயே ஒரு 6 அடி, உனக்கு எதுக்கு 10 அடி சொல்லு?
என்ன வேணாண்டா, வேண்டாம், உண்மையை சொல்லு.
ம்
நீ அதானே பண்ற, அதானே? நான் வந்தேன்னா கண்டுபிடிச்சிருன்னு சொல்லிட்டு சைட் அடிக்க முடியாதுன்ற.
ஏய், நான் இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வச்சிருக்கேன்டி.
நீ உண்மை போ.
நீ வேற என்னை எல்லாத்துலயும் வந்து போட்டு குத்துவ போல இருக்கே.
ஐயோ ஐயோ ஐயோ, பஞ்ச புழு, ஆகாச புழுவு,
ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
நானே அதுக்கு தான் புல்லாண்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு லூஸா டிஷர்ட் போட்டா தொப்பை மறைஞ்சிடும் சொல்லிட்டு உள்ள எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன்.
இப்படிதான் சொல்லிட்டு திரியிறி எல்லார்கிட்டயும்.
அதையும் போட்டு கொடுக்க வைக்கிற போல இருக்கே.
எதுக்குடா அந்த பொழப்பு, மானங்கெட்ட பொழப்பு?
என்ன பண்றது?
ஏன்டா அப்படி இருக்க? உனக்கு போய் கல்யாணம் ஆகலாம் யாரா நம்புவா?
35 வயசுக்கு அப்புறம் லவ் தான் உண்மையான லவ்வாமே.
எது உனக்கு 35 வயசு?
நான் வேற அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். ராதா, 35 வயசுக்கு அப்புறம் தான் வந்து உண்மையான காதல் வருதான்.
அப்ப அந்த 35 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ண வேண்டிய இருக்க வேண்டியது தானே
அதுதான் பாரு, தெரியாம பண்ணிட்டேன். நான் ஒன்னு பண்றேன், டைவர்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஆரம்பத்துல லவ் பண்ண போறேன் நான்.
உனக்கு.
ஏன்னா 35ல இருந்து 40 வயசு காதல் தான் உண்மையான காதலாம்.
அப்படியா?
அதுல இருக்கிறது தான் வந்து சொல்றாங்களே, இப்ப இருக்கிற டீனேஜ் பசங்க லவ் எல்லாம் லவ் கிடையாதான், அதெல்லாம் டுபாகூரான்.
எவன் கண்டுபிடிச்சான்? ஆஹா, சரி. ஆஹா, நீயே ஒரு டுபாகூர் தான்.
ஒன்லி அது பிக்கப் டிராப் எஸ்கேப்பா. ஆனா 35ல இருந்து 40க்குள்ள வருது பாரு, அதான் தெய்வீக காதலாம்.
ஆஹா, இப்படியே சொல்லிட்டு திரி, நல்லா விட்டு தான் வரப்போறேன்.
ஆமா, எனக்கு
நீ எப்படி செருப்படி வாங்க போற?
எதுக்கு?
ம், வேணாடா, அவங்க வீட்டுக்கார ரொம்ப மோசமான ஆளு, பின்னாடி ஆண்டி பின்னாடி சுத்தாத, சொன்னா கேளு.
இது பாரு சொல்றத கேளு. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, கல்யாணம் ஆனது கூட தெரியாதா உனக்கு?
என்னடி சொல்ற?
ஏ, அதை பார்த்தா என்ன ஃபிகர் மாதிரி தெரியுதாடா?
நான் ஆஃப்ல பார்த்தேன், அது ஜன்னல்.
நான் 16 வயசு பொண்ணுன்னு நினைச்சியா? ஆண்டிடா, 50 வயசுடா அதுக்கு.
என்னடி சொல்ற ராதா?
என்ன இது கூட உனக்கு தெரியாதா?
தெரியாது.
வேற என்னது தெரியும் உனக்கு?
சீட்டிங் ஃபெல்லோ, என்னை சீட் பண்ணிடுச்சு அந்த ஆன்டி.
உனக்கே 60 வயசு தானே, அது சீட்டிங் பண்ணிச்சுன்னு சொல்ற. அதை விட 20 வயசு பெரியவனி.
ரவிராஜ் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசலாமா?
எங்கடா இருக்கு மனசு? இதெல்லாம் ஒரு மனசா? மானங்கெட்ட மனசு. இப்ப கேள்வி கூட விட்டு வைக்க மாட்டேடா.
சரி வா, இப்ப என் கூட வரணும், எல்லாரையும் பீத்திக்கணும், என்னை எல்லாரையும் காமிச்சு பர்றா ராதாவுடைய ஹஸ்பண்ட் ஐயோ என்ன கியூட்டா இருக்காரு அப்படியே எல்லாம் ஊர்லாம் சொல்லணும். அது உனக்கு ஒரு பெருமை
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதானே? என் கூட வரணும் அதானே? வா வந்து தொலை, வா வா
உன் கூட வந்தா என் மானந்தாடா போகும். போடா, இவர் கூட வராங்க, நான் வர பீத்திக்கு போறேன் நானு. பா, நீ போ, உன் பின்னாடி நான் ஏன் வரணும்? நீ போடா.
அப்படி சொல்லிட்டு போற வழிய பாரு.
ஏய், எங்க போற? உள்ள வா.
எதுக்கு வரமாட்டேன் போடி.
வரியா நீ? நில்றா.